إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வைத்தியரிடம் சிகிச்சை பெறச் சென்ற நிலையிலே மகரிபுடைய நேரம் கடந்து இஷாவாகி விடுகின்றது. அவசரமாக அதனை முடித்துக் கொள்ளலாம் என சென்ற நிலையில் இவ்வாறு ஆகிவிட்ட பின்னணியிலே வைத்தியரிடமிருந்து திரும்பி வருகின்ற போது மஸ்ஜிதிலே இஷாத் தொழுகை கூட்டாக நடைபெறுகின்றது. இந்த நிலையில் இஷாத் தொழுபவர்களுடன் சேர்ந்து மஃரிப் தொழுகின்ற நான் இமாம் நான்காவது ரக்காத்திற்கு எழுகின்ற நிலையில் எனது 3 ரக்காத்துக்கள் முடிந்துவிட்ட நிலையிலே இமாமை விட்டு பிரிந்து சலாம் கொடுத்து விட முடியுமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்திற்கு முதலில் இங்கே ஒரு முஸ்லிமாக மரணித்து சுவனமடைய விரும்புகின்றவர்கள் முக்கியமான ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை என்பது வெறுமனே ஐவேளை தொழுகை கடமை என்று இஸ்லாம் கூறவில்லை. ஆரம்ப இறுதி நேரம் என்று ஒரு வரையறையை தந்து விசுவாசிகள் மீது தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்டதாக கடமையாக்கப்பட்டுள்ளது என்றுதான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். 4வது அத்தியாயம் 103வது வசனம். தொழுகையை அதன் இறுதி நேரத்திற்கு முன்னதாக தொழ விடாமல் சண்டை பிடித்த காபிர்களுக்கு நபி அவர்கள் மல அல்லாஹ் குபூரஹும் பின்னார், அவர்களது மண்ணறைகளை நெருப்பினால் அல்லாஹ் நிரப்புவானாக என மிக மோசமான ஒரு பிரார்த்தனையை அவர்களுக்கு எதிராக நபி அவர்கள் புரிந்தார்கள். அமல்களிலே மிகச்சிறந்த அமலாகிய யுத்தத்திற்கு சென்றுவிட்டு இரவோடு இரவாக பயணித்த நபி அவர்கள் ஃபஜ்ருக்கு முன்னதாக தூங்க வேண்டிய ஒரு உடல் அசதியை உணருகின்றார்கள். இருந்தாலும் ஃபஜ்ர் தவறிவிடும் என்பதற்காக தூங்காமல் பயணிக்கின்றார்கள். உங்களை எழுப்பி விடுகின்றேன் என பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உத்தரவாதம் கொடுத்ததன் பிறகுதான் நபி அவர்கள் தூங்குவதற்கு சென்றார்கள். ஒரு முஸ்லிம் தன்னுடைய அத்தனை உலக காரியங்களையும் ஐவேளை தொழுகையை அதன் இறுதி நேரத்தை விட பிந்திவிடாத முறையில் பாதுகாத்ததன் பிறகுதான் உலக காரியங்களை நாம் செய்ய வேண்டும்.
பயணத்தில் இருந்தால் மக்ரிபை இஷாவோடு தொழுவது ஆகுமாக்கப்பட்டுள்ளது. எப்படியோ தொழுகையின் இறுதி நேரம் தவறும் விதத்திலே வைத்தியரிடம் செல்வது உட்பட இதுபோன்ற காரியங்களை அமைத்துக் கொள்வது மிக தவறானது. அதிலே நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகவே தொழுகையின் இறுதி நேரத்தை விட அது தவறுகின்ற நிலைக்கு ஒரு முஸ்லிம் தன்னை உட்படுத்திக் கொள்ளக்கூடாது. தெரிந்து கொண்டே வேண்டுமென்றே ஐவேளை தொழுகையின் இறுதி நேரத்தை விட அதனை பிற்படுத்துவது இது ஒரு மனிதனை குஃப்ரிலே அழைத்துச் செல்லும் அளவிற்கு மிகப்பெரிய பாவமாகும். மற்றொரு விடயம், இஷா தொழுபவர்களோடு சேர்ந்து மக்ரிப் தொழலாமா என்ற விடயம். கடமையான ஒரு தொழுகையை மற்றொரு தொழுகை தொழுபவர்களோடு சேர்ந்து தொழுவதற்கு நாம் அறிந்த வரையில் சுன்னாவிலே எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. கடமையான தொழுகையை முடித்துவிட்ட ஒரு மனிதர் அதே தொழுகையை மற்றவர்களுக்கு இமாமாக இருந்து, அதாவது நஃப்லான ஒரு மேலதிகமாக அதே தொழுகையை தொழுவது, இப்படி தொழலாமா என்றால் அது சுன்னாவிலே ஆதாரம் இருக்கின்றது. ஆனால் உதாரணமாக இங்கு கேள்வியில் கேட்கப்பட்டது போன்று இஷா தொழுகின்ற இமாமோடு சேர்ந்து மக்ரிப் தொழலாமா என்றால் இது இஸ்லாமிய வழிமுறை அல்ல. இதற்கு இஸ்லாம் இடம் தரவில்லை. இவ்வாறு இஷா தொழுகை நடத்தப்படுகின்ற போது பிரயாணத்தில் வந்த ஒருவரை உதாரணமாக கூறலாம். அல்லது இக்கட்டான நிலையில் தன்னுடைய சுய முடிவின்படி அல்ல, பிற அழுத்தங்களின் நிலையிலே மகரிப் தாமதமாகிவிட்ட ஒருவர் அதனை இஷா தொழுபவர்களோடு சேர்ந்து தொழ முடியுமா என்றால் அது இஸ்லாமிய வழிமுறை கிடையாது. அவர் மகரிபை தனியாக தொழ வேண்டும். அல்லது அவர் போன்றவர்கள் பலர் இருந்தால் அவர்கள் தங்களுக்கு மத்தியில் கூட்டாக தொழ முடியும். இஷா தொழுபவர்களோடு சேர்ந்து மகரிப் தொழுவது, முகர் தொழுபவர்களோடு சேர்ந்து அசர் தொழுவது, இப்படி கடமையான ஒரு தொழுகையை தொழுகின்ற சாராருடன் சேர்ந்து வேறு ஒரு தொழுகையை தொழுவது அது இஸ்லாமிய முறைமை அல்ல. எனவே இஷா தொழுபவர்களோடு சேர்ந்து மகரிப் தொழுத ஒருவர் நான்காவது ரக்காத்தை விட்டும் இமாமை விட்டும் பிரியலாமா என்ற கேள்விக்கே இடம் கிடையாது. ஏனென்றால் 3 ரக்காத் கொண்ட மகரிபை இஷா தொழுபவர்களோடு சேர்ந்து தொழுவதே தவறானதாகும். அது இஸ்லாமிய வழிமுறை கிடையாது.